நம்ம வேலைக்கு தான் வயது வரம்பு ஐம்பத்தெட்டு அறுபது. ஆமா, விசுவாசத்தை விசுவாசம் எப்பொழுதும் விசுவாசிக்கலாம், எப்பொழுதும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். Praise the Lord. எனவே அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு வயதும் நிர்ணயிக்கப்படவில்லை, அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவருடைய வயது அற்புதத்தை கண்ட்ரோல் பண்ணல. சூப்பர்ல. அவருடைய வயது, அவருடைய காரியங்கள், சரீரத்தின் பலவீனங்கள் அற்புதத்தை கண்ட்ரோல் பண்ண முடிய முடியவில்லை. மாறாக அற்புதத்துக்கும் அவருடைய விசுவாசத்துக்கு தான் கனெக்டிங் இருக்கு. அப்ப அவருடைய ஸ்பிரிட்டுக்கும் தேவனுடைய ஆவியானவருக்கு தான் அந்த கனெக்டிங் இருக்கு பிரியமானவர்களே. எனவே அற்புதத்துக்கு வயது தடையில்லை என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்புதத்துக்கு ஆமா சரீரத்தில் பலவீனம் தடையில்லை. எனவே விசுவாச விசுவாசத்தோடு ஆயத்தமாக இருக்கும் பொழுது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இப்ப ஜெயத்தை தர வேண்டும் என்றால் குதிரை அந்த யுத்த மைதானத்தில் கடக்க வேண்டும். அப்ப குதிரை யுத்தத்துக்கு போய்த்தான் ஆக வேண்டும். அப்பொழுது ஜெயத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். எனவே இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இந்த நாள் தேவன் இந்த சத்தியத்தின் மூலமாய் உங்களோடு பேசுவாராக. அவர் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. இவர் இவருக்கு வயதாகிவிட்டது. சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. ஆனால் அதை மனதில் நினைக்கவில்லை. சூப்பர்ல. அப்ப அதை எண்ணாதிருந்தார். அதை என்ன கூட இல்லை, கர்த்தர் அற்புதம் செய்வார், வார்த்தை கொடுத்துட்டாரு. ஆனால் சூழ்நிலையை பார்க்கும்போது வேறு விதமாக போய் கொண்டிருக்குதுன்னு சொல்லி அதை எண்ணாதிருந்த அந்த காலை வேளையில நீங்கள் எண்ணும்படி பிசாசு தூண்டி விடுகிறான். ஆமா, தேவன் சொன்னாரே, இப்பொழுதும் தேவன் நல்லவர் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயா? தேவன் இப்பொழுதும் உனக்கு நன்மை செய்வார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயா என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாய் அநேக நேரம்.